Hello, good morning. கலாத்தியாவை பற்றி பார்த்துப்போமா? கலாத்தியா வந்து நல்லா ஒரு இன்டோர் பிளான்ட்டுனே சொல்லணும். ஏன்னா வந்து இது வெயிலில் வைக்கவே கூடாது. வெயிலில் வச்சிச்சின்னா அது இந்த லீஃப் சைடில் பார்த்திங்களா காய ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி காஞ்சு அது ஃபுல்லாக கெட்டு போயிடும். ஸோ இதோட சோயில் எப்போவுமே ட்ரையாக வச்சுக்கக்கூடாது. கொஞ்சம் லூஸான சோயிலாக இருக்கணும், வெட்டாகவும் இருக்கணும். டெய்லி தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் விட்டு விட்டு தண்ணி ஊற்றினா போதும். இதில் நான் கொஞ்சம் எக்ஷெல்ஸை பவுட்ரு பண்ணி போட்டிருக்கேன். அது என்னோடய ஒரு ஆப்ஷன் தான். ஆனால் அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி புது லீவ்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா அரேலியா. அரேலியா இது வந்து எனக்கு ஊரில் இருந்து கொண்டு வந்து கொடுத்தது. லாஸ்ட் மந்த் தான் வந்தது. இது இந்த மாதிரி வளரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப காஞ்சி போயிருந்தது. இது ஊரில் எங்கள் அக்கா எனக்காக கொடுத்து விட்டது. 2-3 வாட்டி அவங்க கொடுத்து விட்ருக்காங்க. அப்போல்லாம் காஞ்சி போச்சு. இந்த வாட்டி நல்லா வளர்ந்து வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இது நல்லா புஷ்ஷியாக வரும். இதுக்கும் வந்து சாயில் எப்போவுமே வெட்டாக இருக்கணும். ரொம்ப ட்ரையாக வச்சுக்கக்கூடாது. இது சன்லைட்டில் வைக்கலாம். இன்டோர் பிளான்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், அவுட்டோர் பிளான்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்டோர் பிளான்ட் அப்படின்னு நம்ம வைக்கும்போது 1 வீக் நல்லா உள்ள நல்லா இருட்டான இடத்துல லைட் இல்லாமலே இருந்துக்கும். அதுக்கப்புறம் காஞ்சி போக ஆரம்பிக்கும். அதனால் வீக்லி ஒன்ஸ் வெயில் காட்டிட்டு உள்ளே வச்சுருங்க. ஸோ அதுக்கு தண்ணி அஸ் யூஷுவல் ஊற்றினா மட்டும் போதும். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இதோட ஒரு வெரைட்டி தான் இது, மிங் அரேலியான்னு சொல்லிட்டு. இது வந்து வரும்னு நான் நினைக்கவே இல்லை. குட்டியூண்டாக வந்திருக்கு. வைக்கும்போது நல்லா புஷ்ஷியாக இருந்தது. ஃபுல்லாக காஞ்சி போயிட்டு இந்த மாதிரி குட்டியூண்டாக வளர்ந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து புஷ்ஷியாக வரும். வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Stay tuned.